Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, சுகமான சுமை. பொதுவாக வாழ்க்கையிலேயே சுகம் இருக்கோ இல்லையோ, சுமைகள் வந்து நிறையவே இருக்கும். அது ஒரு ஆம்பளைக்கு சொல்லவே தேவையில்ல, அவ்வளோ சுமைகள் இருக்கும். ஆனால் அதையும் இவங்க ரொம்பவே சுகமாக எடுத்துகிட்டு இருக்காங்க. அதை ஒருத்தர் நமக்கு விவரிக்கிறாரு, கேட்போமா? சுகமான சுமை. செழியனுக்கு அன்று காலை பொழுது சீக்கிரமே புலரத் தொடங்கியது. சுற்றுலாத்தலத்தின் அருகில் இருப்பதனாலோ என்னவோ அன்று காலை பனிப்பொழிவு அதிகமாக இருந்தது. தன் வேலைகளை சீக்கிரமே முடித்துவிட்டு வெளியே கிளம்பினார் செழியன். அவர் தன் கையில் வைத்திருந்த கோப்பில் கண்ணில் பட்ட இயற்கை அதிசயங்களையும் ஆச்சரியங்களையும் குறிப்பெடுத்து கொண்டு சென்று கொண்டிருந்தார். ஒரு மலைத்தொடரை அடைவதற்குள் மணி எட்டரையாகி இருப்பதை ஊர்ஜிதம் செய்த செழியன் டீ கடைக்குள் சென்று டீ ஆர்டர் செய்துவிட்டு இருக்கையில் அமர்ந்து அருகே உள்ள நாளிதழை புரட்ட ஆரம்பித்தார். நாளிதழில் முக்கிய செய்திகளை மட்டும் மேய்ந்தன அவரின் கண்கள். சிறிது நேரத்தில் டீ வந்தது. கையில் எடுத்துக்கொண்ட செழியன் ஒரு மடக்கு குடித்துவிட்டு டீயை மேஜை மீது வைத்தார். திரும்பவும் நாளிதழ். செய்திகள் நகர்ந்தன. ஒரு வழியாக டீயை குடித்து முடித்துவிட்டு வெளியில் பார்வையை அலையவிட அவரின் பார்வை ஒரு இடத்தில் நிலை குத்தி நின்றது. அப்போது டூரிஸ்ட் சொகுசு பேருந்து வந்து நின்றது. அதிலிருந்து பயணிகள் எல்லாம் கீழே இறங்க அந்த இடமே மகிழம்பு மரத்து அடியில் உதிர்ந்து கிடக்கும் மலர்களைப் போல் மக்கள் கூட்டம் அங்கும் இங்கும் சிதற ஆரம்பித்தது. இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த செழியனின் கண்கள் மேஜைக்கு திரும்ப ஆரம்பித்த நேரம் ஒரு பெரியவர் நடுத்தர வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்ணை தன் முதுகில் சுமந்தபடி வந்து கொண்டிருந்தார். அவ்வளவுதான். செழியனின் மனம் கேள்வி கேட்க தொடங்கிற்று. யார் இவர்? ஏன் இந்த அம்மாவை முதுகில் சுமந்து வர வேண்டும்? உடல்நிலை சரியில்லாதவரா? அவருக்கு இப்பெண் மனைவியா சகோதரியாக இருக்குமோ? ஒன்றுமே புரியவில்லையே. இவர்களுக்கு துணைக்கு வேறு யாரும் இல்லையா? ஆதரவற்றவர்களா? செழியனின் மனம் பாவம் என்று நினைத்து குழம்பிக் கொண்டிருந்தது. சரி, எப்படி ஏதேனும் இதனை தெரிந்து கொண்டே ஆக வேண்டும். எப்படி தெரிந்து கொள்வது? நேரே போய் கேட்டுவிட முடியுமா? அப்படி கேட்டால் அவர் மனம் வலிக்காதா? அவரின் துக்கம் அதிகமாகிவிட்டால் என்ன செய்வது? யோசித்து கொண்டிருந்த அவருக்குள் ஒரு யோசனை தோன்ற தன் மூக்கு கண்ணாடியை சரி செய்து கொண்டு அவர்கள் இருவர் மீதும் மீண்டும் பார்வையை செலுத்தினார். பெரியவர் அருகில் இருந்த ஒரு மரத்தடியின் நிழலில் பெண்மணியை உட்கார வைத்துவிட்டு எங்கோ அவசரமாக சென்று சிறிது நேரத்தில் ஒரு தள்ளு வண்டியோடு வந்தார். அத்தள்ளு வண்டியில் அந்த பகுதியில் விளைந்த பழ வகைகளும் நிறுவை தராசும் பணம் வைப்பதற்கு ஒரு பிளாஸ்டிக் டப்பாவும் அதனுடன் வண்டிக்கு அடியில் இரண்டு பிளாஸ்டிக் சேரும் இருந்தன. வண்டியை தள்ளி கொண்டு வந்தவர் மரத்தின் நிழலில் வண்டியை நிறுத்திவிட்டு வண்டியிலிருந்து சேரை எடுத்து ஓரமாக போட்டு அந்த பெண்ணை தூக்கி உட்கார வைத்துவிட்டு பழங்களை எல்லாம் சரி செய்து வரிசையாக அடுக்கி வைக்க வியாபாரம் ஆரம்பித்தது. ஓ, பழ வியாபாரியா? பரவாயில்லை, எப்படியாக இருந்தாலும் உழைத்து சாப்பிட வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறதே, அது ஒன்று போதும் அவர்கள் சுயமரியாதையுடன் வாழ்பவர்கள் என்பதற்கு என்று நினைத்து கொண்டு தான் சாப்பிட்ட டீக்கு காசு கொடுத்துவிட்டு மெல்ல பழவண்டியை நோக்கி நடந்தார் செழியன். பெரியவரே, பழம் எப்படி? எல்லாம் நல்ல பழம்தானே என்று கேட்டார் செழியன். எல்லாம் நல்ல பழம்தானுங்க, வேண்டுமென்றால் ஒன்றெடுத்து சாப்பிட்டு பாருங்கள் என்று தான் வெட்டி வைத்திருந்த பழத்தை காண்பித்தார் பெரியவர். அதெல்லாம் வேண்டாம் பெரியவரே, இதெல்லாம் எங்கிருந்து வருது? இதெல்லாம் இங்கு சுற்று வட்டாரத்தில் கிராமத்தில் விளைந்த பழங்கள், எல்லாம் சுத்தமான நாட்டு பழ வகைகள். பயப்படாம நம்பி வாங்கிட்டு போங்க தம்பி. ஆமாம், உங்களுக்கு என்ன பழம் வேணும்? செந்தூரா மாம்பழம் ஒரு கிலோ கொடுங்க. கிலோ என்ன விலை? ஐம்பது ரூபாய் தம்பி. நாற்பத்தைந்து ரூபாய் கொடுங்க. அப்புறம் மாதுளம்பழம் ஒரு கிலோ நல்ல பழமாக கொடுங்க. அது ரெண்டும் சேர்த்து எவ்வளவு ஆச்சு? மாதுளம்பழம் எண்பது ரூபாய், ரெண்டும் சேர்த்து நூற்றி இருபத்தைந்து ரூபாய் ஆச்சு தம்பி. செழியன் பணத்தை கொடுத்துவிட்டு, ஆமாங்கய்யா, இந்த வியாபாரம் எவ்வளவு நாளாக பார்க்குறீங்க என்று கேட்டார். நான் சொல்ல போனால் ஒரு பதினஞ்சு வருஷமா பார்க்கிறேன் தம்பி. ஆமா, தம்பிக்கு எந்த ஊரு? எனக்கு தஞ்சை மாவட்டம்தான், பக்கத்து கிராமம். நான் ஒரு எழுத்தாளன். என் வேலை காரணமாக இங்கே வந்திருக்கிறேன். இங்கே பக்கத்தில் தான் ஒரு கிலோமீட்டர் தள்ளி ரூம் எடுத்து தங்கியிருக்கிறேன். உங்களுக்கு சொந்த ஊர் இதுதானா? ஆமாம். அம்மாவுக்கு என்ன உடம்பு முடியலையா? கொஞ்சம் இருங்க என்று சொல்லிவிட்டு பெரியவர் அருகில் இருந்த சேரை இழுத்து போட்டார். உட்காருங்க தம்பி, ரொம்ப நெருங்கிட்டீங்க. எனக்கும் தஞ்சை மாவட்டம்தான், பள்ளி அக்ரஹாரம்தான் ஊரு. கொஞ்சம் டீ சாப்பிட்றீங்களா? அதெல்லாம் வேணாம் ஐயா. கொஞ்சம் இருங்க தம்பி, நாங்களும் இன்னும் டீ சாப்பிடல, உங்களை வச்சு நாங்களும் டீ சாப்பிடுகிறோம் என்று சொல்லிவிட்டு அருகில் இருக்கும் டீ கடைக்கு சென்று டீ வாங்கி வந்தார். மூன்று கப்பில் ஊற்றி ஆளுக்கு ஒன்றாக கையில் கொடுத்தார். டீயை சாப்பிட்டு கொண்டு இருக்கையில் அவரே பேச்சை ஆரம்பித்தார். இவங்க என் மனைவி முல்லை. இவங்க கொஞ்சம் வசதியான குடும்பத்தை சேர்ந்தவங்க. இவங்க கல்லூரியில் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நான் கல்லூரிக்கு அருகே ஒரு கேன்டீன்ல வேலை பார்த்துட்டு இருந்தேன். அப்போது ஒருவர் வந்து, ஐயா ஒரு கிலோ கமலா ஆரஞ்சு கொடுங்க என்றார். ஒரு கிலோ கமலா ஆரஞ்சு நாற்பது ரூபாய். ரெண்டு கிலோவா வாங்கிட்டீங்கன்னா அறுபத்தைந்து ரூபாய் கொடுத்தா போதும். ரெண்டு கிலோவா கொடுத்துடவா? சரிங்க, கொடுத்துடுங்க. வந்தவர் இரண்டு கிலோவை வாங்கி கொண்டு நகர பெரியவர் பேச்சை தொடர்ந்தார். எங்கள் இருவருக்கும் பழக்கம் ஏற்பட்டது. நாங்கள் ஒருவரை ஒருவர் விரும்ப ஆரம்பித்து விட்டோம். இந்த விஷயம் ரெண்டு குடும்பத்தினர்களுக்கும் தெரிய வர எங்கள் விருப்பத்தை யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. நாங்கள் வீட்டை விட்டு வெளியே வரும் நிலை ஏற்பட்டுவிட்டது. எங்களுக்கு அடைக்கலம் தந்தது இந்த ஊர்தான். இங்கே வந்து இருவரும் திருமணம் செய்து கொண்டு வாழ்க்கை வாழத் தொடங்கினோம். இங்கே வந்து இருபத்தி ஐந்து வருடங்கள் ஆகிவிட்டது. ஆமாம், அவங்கள பார்த்து கொள்ளும் அளவிற்கு வீட்டில் யாரும் இல்லையா? எங்களுக்கு இருபத்தி மூணு வயதில் எங்களுக்கு ஒரே ஒரு பையன்தான். நாங்கள் இருவரும் எப்படியோ கஷ்டப்பட்டு அவனை ஆளாக்கி விட்டோம். பையன் நல்லா படிச்சிருக்கான். இவங்களுக்கு எப்போ இப்படி நடக்க முடியாம உடம்பு சரியில்லாம போச்சு? என் மனைவி நல்லா தான் இருந்துட்டு இருந்தாங்க. ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னால திடீர்னு ஒரு நாள் காய்ச்சல்னு படுத்துட்டாங்க.
அதில் இவங்களுக்கு கால் நரம்புகள் பாதிச்சு போய் நடக்க முடியாமல் ஆயிடுச்சு. இதுவரையில் என் வாழ்க்கை ஓட்டத்திற்கு ஈடு கொடுத்து வந்து கொண்டிருந்தவளுக்கு ஒரு பெரும் அதிர்ச்சி. இதற்கிடையில் இவள் செல்லமாக வளர்ந்த மகன் வேறு. வீட்டின் சூழ்நிலையை புரிந்து கொள்ளாமல் அவன் கூட படித்த பெண்ணை திருமணம் செய்து கொண்டு தனி குடித்தனம் சென்று விட்டான். ம், தன் வினை தன்னை சுடும் என்பார்கள். அது எங்கள் வாழ்க்கையில் இன்று உண்மையாகி விட்டது. இருந்தாலும் நான் மனம் தளர்ந்து விடவில்லை. அவள் என்னை நம்பிதானே கைப்பிடித்தாள். அவளை நான் கைவிட்டு விடுவேனா? என் உடம்பில் இன்னும் வலு இருக்கிறது. என் உடம்பில் உயிர் உள்ளவரை காப்பாற்றுவேன். இந்நிலையிலும் என் மனைவிக்கு என் மீது பிரியம் அதிகம். அவள் நல்லா இருக்கும் பொழுது எங்களை கண்ணின் இமை போல் காத்தவள். குடும்ப பாரத்தை சற்றும் சளைக்காமல் சுமந்தவள். இப்பொழுது அவளை நான் சுமக்கிறேன். இதுவும் ஒரு சுகமான சுமைதானே. இதுலேயும் ஒரு சுகம் இருக்கத்தான் செய்கிறது. பெரியவர் கூறியதை கேட்ட செழியன் கண்ணாடியை கழற்றி கண்களை துடைத்துவிட்டு பின்பு அந்த கண்ணாடியை மாட்டிக்கொண்டு யோசனை செய்தவாறே நடக்கலானார். என்னதான் வயசானாலும் உழைச்சி சம்பாதிக்கிற வரைக்கும் தான் மதிப்பு மரியாதை எல்லாமே வரும் போல. இவங்க இந்த பையனை எவ்வளோ செல்லமாக ஊட்டி ஊட்டி வளர்த்துருப்பாங்க. இவங்க நினச்சிருப்பாங்களா தன்னோட பையன் நம்மளை விட்டு போயிடுவான்னு? இந்த வயசுலையும் அவரோட மனசில் அவ்வளோ வலி இருந்தும் ஆனால் அதையெல்லாம் அவங்க மனைவி கிட்ட காட்டிக்காம அவர் இந்த வயசுலையும் உழைச்சி சம்பாரிச்சிட்டு இருக்காரு. அதை சுகமான சுமைன்னு வேற சொல்கிறாரு. இந்த மாதிரி மனிதர்களும் இன்னும் வாழ்ந்துட்டு தான் இருக்கிறாங்க. இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.